வாழ்நாளெல்லாம் வீண் நாளாய் வருத்தத்தோடே கழிப்பது ஏன்? வாழ்நாளெல்லாம் வீண் நாளாய் வருத்தத்தோடே கழிப்பது ஏன்? வந்தவர் பாதம் சரணடைந்தால் வாழ்வித்து உன்னை சேர்த்துக் கொள்வார். வருவாய் தருணமிதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு உன்னை.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகோன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீத புஸ்தகம் 103ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் இவ்வாறு சொல்லுகிறது: தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இரங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இரங்குகிறார். ஒரு தகப்பன் தன் பிள்ளைகளை நேசிக்கிறது போலவே தேவனும் தம்முடைய பிள்ளைகளை நேசிக்கிறார். யாரெல்லாம் தேவனுக்கு பயப்படுகிறார்களோ அவர்களுக்கு இரக்கம் காண்பிக்கிற தேவனாக இருக்கிறார். ராஜாவாகிய தாவீது ஒரு தகப்பனுக்கும் மகனுக்கும் இடையே உள்ள பந்த பாசத்தை நன்கு அறிந்திருந்தார். ஒரு தகப்பன் தன் மகனிடம் கோபம் கொண்டாலும் அன்பின் காரணமாக அந்த கோபம் அதிக நேரம் நிலைக்காது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறிய ஒரு திருஷ்டாந்தத்தில் ஒரு வாலிபன் தன் தகப்பனிடம் ஆஸ்தியை பிரித்து தரும்படி சொல்லி வாங்கி கொண்டு தூரதேசம் போனான். அங்கே நண்பர்களுடன் சேர்ந்து உல்லாசமாக வாழ்ந்து ஆஸ்தியெல்லாம் செலவழித்து விட்டான். நண்பர்கள் பிரிந்து சென்று விட்டனர். உணவுக்கும் வழியின்றி பன்றி மேய்த்தான். அந்த பன்றிக்கு கொடுக்கும் தவிடு கூட அவனுக்கு கிடைக்கவில்லை. அப்பொழுது அவன் மனம் திரும்பி தன் தகப்பனை நோக்கி வந்தான். தகப்பனிடத்திலே, என்னை மகனாக அல்ல வேலைக்காரனாகவாவது ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்ல வேண்டும் என்று எண்ணி வந்தான். ஆனால் அவனை தூரத்திலே கண்ட தகப்பனோ ஓடிச் சென்று அவன் கழுத்தை கட்டிக்கொண்டு அவனை முத்தமிட்டான். அவனுக்கு வரவேற்பதற்காக விருந்துக்கு ஏற்பாடு செய்தான். அவனை வேலைக்காரனாக அல்ல தன் மகனாக ஏற்றுக்கொண்டான் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கூறினார். உலக பிரகாரமான ஒரு தகப்பனின் அன்பு இவ்வாறு இருக்குமானால் பரமபிதாவின் அன்பு எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்று பாருங்கள். பரமபிதா நம்மை தம்முடைய பிள்ளைகளாக மாற்றுவதற்காக, ஏற்றுக்கொள்வதற்காக தம்முடைய சொந்த குமாரனை நமக்கு பலியாக ஒப்பு கொடுத்தார். குமாரனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் கல்வாரி சிலுவையிலே தம்மைத்தாமே பலியாக ஒப்பு கொடுத்து நமக்கு பாவ மன்னிப்பை உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். அந்த மன்னிப்பை ஏற்றுக்கொள்கிற எல்லாரும் தேவனுடைய பிள்ளைகளாக மாற்றப்படுகிறார்கள். தேவனுடைய அன்பை பெற்றுக்கொள்கிறவர்களாக மாற்றப்படுகிறார்கள். நீங்களும் அவ்வாறே தேவனுடைய அன்புக்குரிய பிள்ளைகளாக மாற வேண்டும் என்பதே உங்களுக்காக நாங்கள் தேவனிடம் செய்யும் விண்ணப்பமாக இருக்கிறது. நன்றி. ஆமேன்.